ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, வரலட்சுமி விரதத்தன்று தாம்பூலத்தில் நாம் கொடுக்க வேண்டிய பொருள்களும் மறந்தும் கொடுக்கக்கூடாத, அதாவது தாம்பூலத்தில் மறந்தும் இருக்கக்கூடாத ஒரு விஷயத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். அதே டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கக்கூடிய சரியான முறையும் அவங்கள வழி அனுப்புகிற முறையை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனல்ல ஏற்கனவே கலசம் வைத்து வழிபடும் முறை, கலசம் வைக்காமல் வழிபடும் முறை, கலசத்திற்கு தேவையான பொருட்கள், கலசம் வைக்காமல் வழிபட தேவையான பொருட்கள், நெய்வேத்திய பொருட்கள் என்னங்கிறத பற்றி டீட்டெயிலியாக நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். varalakshmi Pooja அன்று வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கொடுத்து வரவேற்க வேண்டும். அதோடு சேர்த்து வாசனையான பூக்கள், மல்லிகை, முல்லை போன்ற பூக்களை கொடுத்து வரவேற்க வேண்டும். varalakshmi Pooja அன்று வந்த சுமங்கலி பெண்களை வழியனுப்பும் பொழுது நாம் கொடுத்து அனுப்பும் தாம்பூலத்தில் கண்டிப்பாக சில பொருட்கள் இருக்க வேண்டும். அவை என்னங்கிறத பத்தி பார்த்துடலாம். தாம்பூலம்னா சில பொருள்கள் முக்கியமா இருக்கணும். அந்த பொருள்களை கண்டிப்பா கொடுக்கணும். அதுக்கு மேல நமக்கு வசதிகளுக்கு ஏற்ப, நம்ம விருப்பங்களுக்கு ஏற்ப பொருட்களை நம்ம கொடுக்கலாம். தாம்பூலத்துல முதல்ல வைக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிலை பாக்கு, பூ, பழம். பழம் நம்ம விருப்பம் போட வைக்கலாம். ஆனா வாழைப்பழம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தாலி கயிறு, வளையல், நோன்பு கயிறு கண்டிப்பா இருக்கணும். 9 முடிச்சுகள் போட்ட வரலட்சுமி நோன்பு கயிறு. நமக்கு விருப்பப்பட்ட ரவிக்கை துணி அல்லது சேலை, நமக்கு எது விருப்பமோ அதை கொடுத்துக்கலாம். இந்த பொருட்கள் கண்டிப்பா இருக்கணும். இது தவிர நம்மளோட விருப்பம் தான். இது பெண்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருள் சோப்பு, சீப்பு, கண்ணாடி, அப்புறம் நெயில் பாலிஷ், இப்போ ஸ்டிக்கர் போட்டு இந்த மாதிரி நிறைய கொடுக்குற பழக்கங்கள் இருக்கு. இதெல்லாம் அவங்கவங்களோட விருப்பம்.
தாம்பூலத்தில் நாம் கொடுக்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. பொதுவாக தாம்பூலம் என்பது வெற்றிலை பாக்குக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு பொதுவான பெயர் தான். வெற்றிலையில முப்பெரும் தேவியரும் வாசம் செய்கின்றனர். மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு அதாவது தாலி கயிறு சுமங்கலித்தன்மையை வழங்குகிறது. சீப்பு கணவனின் ஆயுளை விருத்தி செய்வதற்காக, கண்ணாடி கணவனின் ஆரோக்கியம் காக்க, வளையல் மன அமைதி பெற, தேங்காய் பாவம் நீங்க. பொதுவாக தேங்காய் மட்டையோட கொடுக்கறது தான் சிறந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி கிடைக்கிறது கஷ்டம். அதனால சாதாரணமாக கொடுக்கறதே கொடுக்கலாம். பழங்கள் கொடுக்கறது அன்னதான பலன் கிடைக்க, பூ மகிழ்ச்சி பெருக, மருதாணி நோய் வராதிருக்க, கண்மை திருஷ்டி தோஷங்கள் அண்டாதிருக்க, தட்சணை லக்ஷ்மி கடாட்சம் பெருக, ரவிக்கை துணி அல்லது புடவை வஸ்திரதான பலன் அடைய நாம கொடுக்கிறோம்.
இப்போ வந்து தாம்பூலத்தில் வந்து கண்டிப்பாக என்ன இருக்கணும் அப்படின்னா, இன்னொரு நம்ம செஞ்ச அன்னைக்கு செய்த நிவேதன பொருள் கண்டிப்பாக வச்சு கொடுக்கணும். தனியாக கொடுக்கக்கூடாது. நம்ம தாம்பூல பையோடையே சேர்த்து கொடுத்துடணும். அதாவது நம்ம நிவேதனமாக அன்னைக்கு வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல், பாயாசம், அப்பம், வடை, கொழுக்கட்டை, லட்டு, தயிர், பசும்பால், நெய், தேன், கற்கண்டு, பாதாம், முந்திரி, பழங்கள், மாதுளம் பழமும் வாழைப்பழமும் கண்டிப்பாக பூஜையில் வச்சு வழிபடலாம். நம்ம கொடுக்கறது வந்து ஏதாவது ஒரு பழம் கொடுத்தாலும் பரவாயில்ல. நெல்லிக்கனி கண்டிப்பாக வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி எலுமிச்சங்கனி வச்சும் நம்ம வழிபடலாம். தாம்பூலத்தில் நெல்லிக்கனி கொடுக்கறது ரொம்ப விசேஷம்தான். தாம்பூலம் கொடுக்க வேண்டிய பொருட்களை முதல் நாளே நம்ம ஒரு கவரில் போட்டோ இல்லை ஒரு பைக்கெட்டில் போட்டோ நம்ம எடுத்து வச்சிடலாம்.
இப்போ தாம்பூலத்தில் என்னென்ன இருக்கணுங்கிறத பற்றி பார்த்தாச்சு. அடுத்து தாம்பூலத்தில் எப்படி கொடுக்கக்கூடாது, அதாவது தாம்பூலத்தில் மறந்தும் நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னா அந்தஸ்து பாகுபாடு வேதம் பார்க்கக்கூடாது. அதாவது தேவி வந்து எந்த ரூபத்துலனாலும் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரலாம். அதாவது சுபங்கலி ரூபத்தில் நம்ம வீட்டுக்கு பூக்கள் தரக்கூடிய பூக்காரியாவோ அல்லது நம்ம வீட்டில் வேலை பார்க்குற பெண்ணாவோ மகாலட்சுமி தாயார் வரலாம். அப்படி வரும்போது நம்ம ஒருத்தருக்கு தாம்பூலம் தருவதில் பேதம் பார்ப்பது தேவியை அவமதிப்பது போலாகும். பொதுவாகவே பண்டிகைனாலே அந்தஸ்து பேதம் பார்க்கக்கூடாது நாம. அப்படி தாம்பூலம் கொடுக்கும்போது இப்போ ஒருத்தருக்கு ரவிக்க துணி கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கு சேலை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்தஸ்து பேதம் பார்க்கக்கூடாது. அதாவது பிரியமானவங்க, நமக்கு நெருக்கமானவங்களுக்கு சேலை கொடுக்கறதோ மற்றவங்களுக்கு ப்ளவுஸ் பிட் கொடுக்கறதோ இந்த மாதிரி அந்தஸ்து பாகுபாடு கண்டிப்பாக பார்க்கக்கூடாது. நாம் எல்லோர் இதயத்துலையும் இருக்கிற தேவி எல்லாமே தெரியும். பக்தியுடன் தாம்பூலம் கொடுக்குற சுமங்கலியையும் சரி, வாங்கும் சுமங்கலியும் சரி, இந்த முறைகளை கடைப்பிடிக்கும் போது 3 தேவியரோட அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் உறவினர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ நீங்கள் சேலை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அடுத்து வர்ற பண்டிகைகளை நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி வரலட்சுமி நோன்பு அப்போ கொடுக்கும்போது தாம்பூலம் கொடுக்கும்போது ஒன்று போல் கொடுத்தீங்க அப்படின்னா தேவியோட உள்ளம் மகிழ்ச்சி அடையும்.
செல்வ வளம் தரும் வரலட்சுமியை வணங்கினால் குறையாத செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனை கருத்தில் கொண்டு ஆண்டுதோறும் ஆடி அல்லது ஆவணி மாதங்களில் varalakshmi viratham கொண்டாடப்படுகிறது. 8 வகையான செல்வங்களை வாரி வழங்குபவள் அன்னை லக்ஷ்மி. மகாலட்சுமி மஞ்சள் பட்டு உடுத்தி மகாவிஷ்ணுவின் திருமார்பில் குடியிருப்பவள் லக்ஷ்மி தேவி. மகாலட்சுமியை தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, ஜெயலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி என அஷ்டலக்ஷ்மிகளாக வழிபடுவார்கள். அவ்வாறு அஷ்டலக்ஷ்மிகளுடன் வர லக்ஷ்மியையும் சேர்த்து 9 லக்ஷ்மிகள் என்கிறது சாஸ்திரம். எனவே 9 நூல் இழைகளால் ஆன 9 முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயரை, அதாவது சரடை பூஜையில் வைத்து varalakshmi Pooja அன்று கண்டிப்பாக வழிபட வேண்டும்.
அன்றைய தினம் varalakshmi Pooja முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்க சுமங்கலி பெண்கள் அனைத்து பேர்கிட்டையும் நம்ம அன்றைய தினம் காலில் விழுந்து அவங்கள்ட்ட ஆசிர்வாதம் வாங்கி குங்குமம் வச்சு விட சொல்லி நம்மளை ஆசிர்வதிக்க சொல்லணுங்கிறது அன்றைய தினம் கண்டிப்பாக செய்யணும். ஆசிர்வாதம் வாங்கும் போது சுமங்கலி பெண்களை கிழக்கு நோக்கி நிற்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்கணும். அதே நேரத்தில் அப்படியே தாம்பூலத்தையும் நம்ம கொடுத்துடணும்.
ஆசீர்வாதம் வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை விட வயதில் பெரியவங்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். வயசில் கம்மியானவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட தாம்பூலம் மட்டும் கொடுத்தா போதும்.
இப்போ தாம்பூலம் கொடுக்கக்கூடிய சரியான முறையை பற்றி பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுருக்க தாம்பூல பையை ஒரு தாம்பால தட்டில் ஒரு ட்ரேயில் வச்சு அதோட சேர்த்து ஒரு இனிப்பு பொருள் நம்ம நிவேதனமாக படைச்ச ஒரு இனிப்பு பொருளையும் வச்சு அவங்க கையில் அப்படியே கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இதுதான் தாம்பூலம் கொடுக்குற முறை. நம்ம தனியாக புதுசாக ட்ரே வாங்கி அப்படியே கொடுக்கவும் செய்யலாம். இல்லை தாம்பூலத்தை தாம்பாலத்தில் வச்சு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு தாம்பாலத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். அன்றைய தினம் வீட்டுக்கு வந்திருக்க சுமங்கலி பெண்களை வயிறு நிறைய சாப்பிட வச்சு அனுப்பணும். அப்படி முடியாத பட்சத்தில் சாப்பிடலை அப்படின்னாலும் ஒரு டம்ளர் பாலோ அல்லது ஒரு பாயாசமோ கொடுத்து ஒரு சர்க்கரை பொங்கலோ கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு தான் நம்ம வீட்டுக்கு அனுப்பணும். சுமங்கலி பெண்கள் மனம் குளிர்ந்து நிறைவான வயிற்றுடன் தான் உங்க வீட்டிலிருந்து அவங்க வீட்டுக்கு போகணும். அன்றைய தினம் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள், மனதில் இருக்கும் குழப்பங்கள் எல்லாத்தையும் அன்றைய தினத்துல நாம ஒதுக்கி ஓரமா வச்சிடணும். வரலட்சுமி நோம்போட அன்றைய தினம் அனைவரும் வீட்டில் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். பெண்கள் அனைவரும் சேர்ந்து மகாலட்சுமியை இன்முகத்துடன் வரவேற்று பூஜைகள் செய்து அவளுக்குரிய மந்திரங்களையும் பாடல்களையும் பாடி மகிழ்வித்து நாமளும் மகிழ்ந்து விரதத்தை நிறைவு செய்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்களை எல்லாத்தையும் கேட்டபடியே கிடைக்கும் நமக்கு.
இப்போ தாம்பூலம் வந்து நிறைவாக நிறைய கொடுக்கணும்னு நினைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளால் எளிமையாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வெற்றிலை பாக்கு, ஒரு வாழைப்பழம், ஒரு சின்ன பூத்துண்டு, அதோட வந்து ஒரு மஞ்சள் கிழங்கு மட்டும் வச்சு கொடுத்தா போதும். இது ஒரு வகையான எளிமையான தாம்பூலம். இதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள், குங்குமம், அதோட வளையல் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ஒரு 10 ரூபாய், 11 ரூபாய் இல்லை 5 ரூபாய் காயின் வச்சு கொடுக்கலாம். இல்லை மூன்றாவது வகை பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஒரு ஜாக்கெட் பிட் சேர்த்து வச்சு கொடுக்கலாம். வஸ்திர தானம்ங்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு முடி தேங்காய் வச்சு கொடுங்க. இது ஒரு வகையான தாம்பூலம். இப்போ ஏற்கனவே சொன்ன பொருள்களோட கண்டிப்பாக சேர்த்து ஒரு தேங்காய் கொடுக்கலாம். இதோட சேர்த்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா சீப்பு, கண்ணாடி இதெல்லாம் கூடுதலாக கொடுக்கலாம். கண்மை டப்பா, சீப்பு, கண்ணாடி கொடுக்கலாம். இல்லை அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சேலை கொடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் சோப்பு, பவுடர், இன்னும் நிறைய பொருள்கள், குங்குமச்சிமிழ், இந்த மாதிரி பொட்டு, இந்த மாதிரி நிறையா வாங்கி கொடுக்கலாம். அவங்கவுங்க வசதிக்கேற்ப நீங்கள் தாம்பூலத்தை நீங்கள் பிரிச்சுக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.